ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்யலான்னாக்க புளி சாப்பாடு செய்யலாம். டிஃப்ரெண்ட்டாக வேறு மெத்தேடில் செய்யலாம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம புளி சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து புளி வந்து ஒரு ரெண்டு எலுமிச்சங்காய் அளவு கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருள் மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம், கடலைப்பருப்பு, மல்லி, வரமல்லி, கருவேப்பிலை, வரமிளகாய். இதையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அகலமான தவாவை எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்ற வேண்டாம், எண்ணெய் ஊற்றாமையே வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வறுத்து எடுத்தாச்சு, நல்லா வறுத்துருச்சு. ரொம்ப தீயை வறுக்கக்கூடாது. இதை வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே தவா வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்குது. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அப்படியே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓரளவுக்கு முக்கால் அளவுக்கு வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இது வதங்கிறதுக்குள்ளே இந்த மசாலாவை மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயத்தை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அதே தவாவை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிச்சுக்கலாம். அதனால் கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்குங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
வரமிளகாயும் போட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசி தான், அதனால் ஒரு நாலு வரமிளகாய், கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து போட்டிருக்கேன். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் பாதி போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, பாதி வந்து அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு வதக்கு மட்டும் வதக்கிட்டு இந்த வெங்காயம் வதக்கணும் இல்லையா, அதை போட்டுக்கலாம். அது ஏன் வெங்காயத்தை தனியாக இது பண்ணி அந்த வரமிளகாய் இதெல்லாம் அந்த மணம் போயிடும், அதுலேயே போட்டு வறுத்தோன்னா. அதனால தான் வெங்காயத்தை வதக்கிட்டு அப்புறமேட்டுக்கு இதில் போட்டு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க, அதை ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து ஒரு கொதி வர அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேவையான அளவு, அதுக்கு தேவையான நல்லா கரிப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பாட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா கொதித்து சுண்டுட்டோம் பாருங்கள். நல்லா வெந்து எண்ணெய் மேலே நல்லா வந்துருச்சு. இந்த டைமில் வந்து இந்த பவுட்ரை வந்து போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும், அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி நல்லா எண்ணெய் மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இப்போ வந்து சாப்பாடு வந்து ரெண்டு டம்ளர் வச்சு வடித்து ஆற வச்சு எடுத்துருக்கோம். இதை போட்டு கிளறிக்கலாம்.
எல்லா சாப்பாட்டையும் போட்டு கிளறிக்கலாம். இப்போது எல்லா சாப்பாட்டையும் போட்டாச்சு. இப்போ கிளறிக்கலாம். இப்போ வந்து புளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் போட்டதுனால இப்போ வந்து இன்றைக்கி நைட்டு செஞ்சோன்னா நாளைக்கு நைட்டு வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வச்சு சாப்பிட்லாம். இல்லை அதுலேயே போட்டு வறுத்து சாப்பிட்டிங்கன்னா ஒரு வேளைக்கு சாப்பிட்ற ரெண்டு வேளைக்கு சாப்பிட்ற மாதிரி மட்டும். இப்போ நான் காலையில் செஞ்சோன்னா சாயந்தரத்துக்குள்ளே சாப்பிட்றணும், இல்லைனாக்கா கெட்டு போயிடும். இப்போ இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வேர்க்கடலை போட்டு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். நான் வந்து வேர்க்கடலை போடல, நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். Thank you.